இந்த தைலம் வந்து பூசுனிங்கன்னா பயங்கர கலராகும். இதில் வந்து பால், ஆயிலு, மஞ்சிஸ்தா இந்த மாதிரி நிறைய இது இதில் கலந்துருக்கு. ஸோ செம்ம க்ளோ கொடுக்கும், சரிங்களா? கேரளாக்காரங்க எல்லாரும் இதை தேய்ச்சி தான் நம்ம குளிச்சிட்ருக்கோம், உங்களுக்கே தெரியும். இது பார்த்திங்கன்னா நம்ம தைலம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். செம்ம கலர் கிடைக்கக்கூடியது. ஸோ கேரளாக்காரங்க எல்லாரும் இதை தேய்ச்சி தாங்க வெள்ளை வெள்ளையர்னு இருக்காங்க, சரிங்களா? யாருக்கெல்லாம் வந்து ஸ்கின் ஒலை ஒயிட்டாகவும் க்ளோவாகவும் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஸோ இந்த க்ளோ சீரம் தைலத்தை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும். இப்போ இது இதில் வந்து நம்ம இத்தனை வேர்கள் அது இதுன்னு போட்டிருக்கோம். ஃபுல்லாகவுமே இதாக எல்லோ கலரில் தெரியுது பார்த்தீங்களா? இது எல்லாமே வந்து தைலமாக பிரிஞ்சு வரணும், சரிங்களா? தைலமாக பிரிஞ்சு வந்தால் தான் வந்து இது ரெடி ஆகிருக்கும். ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு வந்து சிம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபைவ் ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்து இதை நம்ம வந்து இது பண்ணலாம். ஸோ இந்த தைலம் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் வந்து நல்லா எஃபெக்டிவாக தினமும் தேய்ச்சி குளிச்சுட்டு வரும்போது நல்லா கலர் கிடைக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இது ரெடியூஸ் பண்ணும், சரிங்களா? ஈவன் டோனாக கொண்டாந்து வைக்கும். சரி, இது ரெடியானதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தைலம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்குது. இந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது பாருங்க. இப்போ இந்த தைலத்தோட மகிமையே இதுதான். அந்த பால் எல்லாம் இதாகிட்டு கீழே போயிட்டு தைலம் மட்டும் இப்படி ரெடியாக இருக்குது. கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸாக நம்ம வந்து கொதிக்க விட்டோம்னா இந்த அளவுக்கு வரும். இன்னுமே நல்லா கொதிக்கணும், இன்னும் வடிகட்டணும். இது கொஞ்சம் கூட அந்த இது இல்லை பாருங்கள். இந்த வேர் எல்லாமே அந்த கலரை சேஞ்ச் பண்ணிருச்சு. இன்னும் ஒன் ஹவர் கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை எடுத்து ஃபில்ட்ரு பண்ணணும். ஏன்னா கீழே நிற்கிது பாருங்க, அதான் நம்ம போட்ட மெட்டீரியல் எல்லாமே கீழே நிற்கிது.
ஸோ ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டேன். வடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிழியக்கூடாது. இந்த வேர் இந்த இதெல்லாம் இதில் இருக்குது. இது நம்ம வேணால் அப்ளை பண்ணி ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? கஸ்டமருக்கு வந்து நம்ம அந்த வடித்த மேலே இருக்கிற தைலத்தை மட்டும் தான் கொடுக்கணும், சரிங்களா? இப்போ வடித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வந்து இருக்கும். ஃப்ளேவருக்காக நான் வந்து எசென்சியல் ஆயில் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன், மல்லிப்பூ ஃப்ளேவரில். இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாட்டிலில் மாற்றிக்கலாம், சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இது வந்து கிளாஸ் பாட்டிலில் மாற்றி வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் பாட்டில். இந்த பாட்டிலோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பதினோரு ரூபாய்க்கு போடுறாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். பாட்டில், மூடி, உள்ளே இருக்கிற டேப்பு எல்லாமே வந்து நம்மளுக்கு பதினோரு ரூபாய்க்கு ஹோல்சேல் கொடுக்குறாங்க, சரிங்களா? நார்மல் பாட்டில் இருக்குது, ஆனால் வந்து நம்மளுக்கு எனக்கு வந்து சூட் ஆகலை. அதனால் நான் இந்த மாதிரி பாட்டில் எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்மளோட ப்ராடக்ட்க்கு இனிமேட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு மாதிரி பாட்டில் தான் கொண்டு வரலான் இருக்கேன். ஸோ இது ஐம்பது கிராம் தான். ஐம்பது கிராம் ஆயில் வந்து நம்மளுக்கு ரேட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஐம்பது கிராம் தைலம் தான் இது, சரிங்களா? ஃபேஸ் மசாஜ் ஆயில், சரிங்களா? இதோட ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆனால் அப்ளை பண்ணும் போது நல்ல ரிசல்ட் இருக்கும். தேய்ச்சி குளிக்கும் போது நல்ல ரிசல்ட் இருக்கும். இதில் மாற்றிடலாம். மசாஜ் ஆயில் செம்மையாக பாட்டிலோட பேக்கேஜ் எல்லாம் இப்போது சூப்பராக இருக்கா ஃபஸ்ட்டு இருந்ததோட.